Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. என் பேர் சந்தியா. நான் தென்குருவாயூர் மடவிளாகம் பாலகிருஷ்ண சுவாமி கோயிலேருந்து பேசுகிறேன். ஸோ இங்கே வந்து நான் என்னன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த சுவரில் வந்து தெரிஞ்சாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல, நைட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ எங்க பக்கத்துல எல்லாரும் சொன்னாங்க, இப்படி கிருஷ்ணர் தெரிகிறாரு சுவத்துல அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்து நான் ஃபாஸ்டா வந்துட்டேன். வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அது அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு அந்த தவழ்ந்த குழந்தை மாதிரி வடிவுல கிருஷ்ணர், அந்த கண்ணு இமை, அப்புறம் அந்த கண்ணு புருவம் முடி மயில் பீலி அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. அந்த மயில் பீலி அவர் வந்து தவழ்ந்த கோலத்துல வந்து இருந்தது மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. கை காலு அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுது. ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. நான் நினைச்சே பார்க்கல. அது எப்பவும் மழை பெய்யுது, ஆனா வந்து அன்னைக்கு அந்த சுவர்ல வந்து அழகா தெரிஞ்சுது. எனக்கு வந்து ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. அது எனக்கு எப்படி சொல்லனே தெரியல. எனக்கு பார்த்ததும் வந்து கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. அந்த மாதிரி அப்படியே வந்து தவழ்ந்த கோலத்துல இருக்கிற மாதிரி எல்லாமே, முடி புருவம் கண்ணு சுண்டெல்லாம் வந்து அப்படியே தெரிஞ்சுது. ஒரு குழந்தை கிருஷ்ணர் வந்து எப்படி இருப்பாரோ, அந்த தவழ்ந்த கோலத்துல இருப்பாரோ அதே மாதிரி தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இங்க வந்து வந்தப்புறம் வந்து முன்னாடி நான் கோயிலுக்கே வரமாட்டேன்னு சொல்ற ஒரு ஆளு, கோயிலுக்கே போக மாட்டேன், எங்க அம்மா எவ்வளவு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன்னு சொல்ற ஆளு. ஆனா இங்க வந்த அப்புறம், இந்த கோயிலுக்கு வந்த அப்புறம் ஒரு நாள் சும்மா தான் ஏதாச்சியா வந்தேன். வந்த அப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல, இந்த கோயில் அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா வர ஆரம்பிச்சுட்டேன். அதுவும் இல்லாம இங்க இந்த கோயில் எனக்கு நல்ல கனெக்ஷன் உண்டு இந்த கிருஷ்ணர் பகவான் கூட. அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமாவே நடக்கிற மாதிரி. முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான காரியங்கள்லாம் நடந்துச்சு. ஆனா எனக்கு இங்க வந்த அப்புறம் என்னன்னு தெரியல, ஒரே வாழ்வுல அப்படியே ஒரு மாற்றம் மாதிரி இங்க வந்த அப்புறம் எங்க பகவானால எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான பகவான். என்ன கேட்டாலுமே ஏதாச்சும் நான் மனசுல ஏதாச்சும் நினைக்கிறேன் அப்படின்னா அது அப்படியே என்னன்னு தெரியல, நான் ஏதாச்சும் நினைச்சேன் அப்படின்னா அது ஒரு ஏன் தெரியல இப்படி பாலகிருஷ்ணா சுவாமி அப்படின்னு இப்படிதான் நான் யோசிப்பேன். அப்படியே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அது அப்படியே நடக்குது. அந்த ஆனா நான் வெளியில எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்டதும் கிடையாது. எனக்கு இப்படி நடக்கணும், நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், நான் ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் கேட்கவே மாட்டேன் எனக்கு ஐஏஎஸ் பாஸ் பண்ண. நான் எதுவுமே நான் வந்து அவரை கிருஷ்ணா அப்படின்னு நான் கும்பிடுவேன். ஆனா நான் மனசுல ஏதாச்சும் நினைச்சேன் அப்படின்னா நான் மனசுல கொஞ்சம் நினைப்பேன், அது வந்து அது அப்படியே நடக்கும். ஆனா வெளியில சொல்லாமலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும். இங்க எனக்கு ரொம்ப கனெக்ஷன் இந்த கோயில்ல. அதுவும் இல்லாம எல்லாரும் வரணும்னு நான் சொல்றேன். எல்லாருமே கண்டிப்பா வரணும் கோயிலுக்கு, வந்து பகவானை பார்க்கணும். கண்டிப்பா உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கும் நம்புறேன்.